Hi friends, coming back to my channel We Learn Together. Today we are going to see A friend in need story. இந்த ஸ்டோரி எல்லாம் இப்போ நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாமா, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு? அப்படியே உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப பிடிக்கும்னா ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். A friend in need and other stories. இந்த புக்ல நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? அப்படியே படிச்சு தெரிஞ்சுக்கலாமா? அப்படியே நம்ம எல்லா ஸ்டோரியுமே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம A friend in need story பார்க்கலாம். இந்த ஸ்டோரியில என்னன்னா, ஒரு புறாவும் ஒரு எறும்போட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, ஒரு புறா இருந்ததாம், அது பறந்துகிட்டே மரத்துக்கு மரம் தாவிட்டே இருந்ததாம். அப்போ அது ஒரு எறும்பை பார்த்துச்சான், அது நடந்து போயிட்டே இருந்ததாம். அதை பார்த்து இந்த புறா என்ன சொல்லிச்சான், ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அதுக்கு அந்த எறும்பு பார்த்துட்டு அமைதியா நடந்து போயிட்டே இருந்ததாம். அப்போ பார்க்கும்போது கீழே என்ன பார்த்துச்சான், அது ஒரு ஹண்டர் வேட்டைக்காரன் என்ன பண்ணிருக்கான், புறாக்காக பர்ட்ஸுக்காக ஒரு வலையை வச்சு வச்சிருக்கான். அதை பார்த்துட்டோன்னே இது அவசரமா ஓடுது. பட்டு அதுக்குள்ள அந்த புறா என்ன பண்ணுது, அந்த வலையில போய் உட்கார்ந்துடுது. அது இத அந்த வேட்டைக்காரன் என்ன பண்றான், ஃபாஸ்டா வந்து அந்த புறா மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்க போறான். அதுக்குள்ள இந்த எறும்பு என்ன பண்ணுச்சு, அவசரமா அந்த மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த வேட்டைக்காரன் மேல ஏறி அவனோட ஆங்கிள் கால் மேல போய் தொடையில போய் கடிச்சிடுச்சான். தொடையில கடிச்ச உடனே அந்த வேட்டைக்காரன் வலியில ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா கத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அதுக்குள்ள அவன் கை என்னாச்சு, விட்டுறான். அந்த புறாவும் தன்னை தானே காப்பாத்திக்கிட்டு பறந்துடுச்சான். அதுக்கப்புறம் இந்த வேட்டைக்காரன், ச்சே நம்ம புறாவை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே அங்கத்துல போயிடுறானா. அப்புறமா இந்த எறும்பும் நம்ம எப்படியோ ஒரு நம்மளோட ஃப்ரெண்டை காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, இந்த பறவை பறந்துட்டு இருந்தது. இந்த புறா இருக்கு இல்லையா, பறந்துட்டு இருந்தது. அப்ப திடீர்னு ஒரு ஷவுட் வருதான், ஷவுட்டிங். அப்ப திடீர்னு ஒரு சத்தம் வருதான், என்னன்னா எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா அந்த எறும்பு ஹெல்ப் பண்ணுச்சு இல்லையா, அந்த எறும்பு என்ன பண்ணிட்டு இருக்கான், தண்ணியில முழுங்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே அந்த புறா சொல்லிச்சான், don't worry dear friend, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துச்சான். அப்புறம் அது பறந்து வந்து மரத்துல இருக்கிற ஒரு இலைய, மரத்துலன்னு ஒரு சின்ன இலைய தூக்கி தண்ணியில போட்டுச்சான். அப்புறம் அந்த எறும்பு இருக்கு இல்லையா, அந்த இலைய பிடிச்சிட்டு அது மேல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறா சொல்லிச்சான். சொல்லவே அந்த எறும்பும் டக்குன்னு ஏறி உட்காந்துச்சான். டக்குன்னு ஏறி அந்த இலையில உட்காந்துச்சான். உடனே இந்த புறா என்ன பண்ணுச்சான், அந்த இலைய தூக்கிட்டு வந்து தரையில விட்டுடுச்சான். தண்ணி இல்லாம வழியா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தரையில எடுத்துட்டு வந்து விட்டுடுச்சான். அதுக்கப்புறம் அந்த எறும்பு இருக்கு இல்லையா, எனக்கு ரொம்ப thanks friend அப்படின்னு சொல்லிட்டு thank you so much அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அதுக்கு இந்த புறா இருக்கு இல்லையா, உனக்கு you are my friend and I will be always for you, அதுக்கப்புறம் இந்த புறாவும் சொல்லிச்சான், நீ என்னோட ஃப்ரெண்டு, நான் உனக்காக எப்பவுமே இருப்பேன், உனக்கு எப்பெல்லாம் தேவையோ நான் அப்பெல்லாம் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அதுதான் a friend in need is a friend in deed அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த ஃப்ரெண்டு நம்ம கஷ்டமான நேரத்துல நமக்கு வந்து ஹெல்ப் பண்றானோ அவன் தான் நல்ல உண்மையான ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? A friend in need is a friend in need அப்படின்னா நமக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் போது எதுவுமே பார்க்காம எந்த செல்ஃபிஷ்னஸும் இல்லாம நமக்காக ஒரு ஃப்ரெண்ட் ஹெல்ப் பண்ண வரானா அதுதான் ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்றாங்க.